ரோட் ஷோலையும் போட்டோ ஷூட்லையும் மட்டும் கவனம் வச்சிருக்க பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மக்களை காப்பாத்துறதுல அந்த கவனம் துளி கூட இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர்ல பாமக இளைஞரணி மாவட்ட செயலாளர் சக்கரவர்த்திங்கிறவரு கடந்த புதன்கிழமை பைக் ஆக்சிடென்ட்ல இறந்ததா போலீஸ் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அந்த பாமக நிர்வாகி பைக் ஆக்சிடென்ட்ல இறக்கல, யாரோ அவரை துப்பாக்கியால சுட்டு கொன்னு இருக்காங்கிற உண்மை வெளியே வந்திருக்கு. ஆட்சி அதிகாரத்துல இருக்க ஸ்டாலின் அரசோட கட்டுப்பாட்டுல இருக்க காவல்துறை எவ்வளவு பெரிய விஷயத்த மூடி மறைச்சிருக்காங்க. அரசியல் கட்சி நிர்வாகி கொலை செய்யப்பட்டதையே மூடி மறைச்சிருக்காங்கன்னா இன்னும் இந்த காவல்துறை எவ்வளவு விஷயத்த மறைச்சிருப்பாங்க அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க காவல்துறை மேல எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. இந்த சம்பவத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் அரசை கண்டிச்சு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, அதிமுக ஆட்சியில அமைதி, வளம், வளர்ச்சி பாதையில போய்கிட்டு இருந்த தமிழ்நாட்டை இப்போ பட்டாக்கத்தி, அரிவா, துப்பாக்கியோட பாதைக்கு கொண்டு போயிருக்கு திமுக அரசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரக்கோணத்துல திமுக கவுன்சிலர் பாபு துப்பாக்கி வச்சிருந்தப்பவே நான் இந்த அரசை எச்சரிச்சேன். ஆனா ரோட் ஷோலையும் போட்டோ ஷூட்லயும் மட்டும் கவனத்தை வச்சிருக்கிற இந்த பொம்மை முதலமைச்சர் துளி கூட அத மக்களை காப்பாத்துறதுல வைக்கல. துப்பாக்கி கலாச்சாரத்தை ஒடுக்க இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? ஒண்ணுமே இல்ல. பாமக நிர்வாகிய சுட்டு கொலை பண்ணிருக்காங்க. கள்ள துப்பாக்கி அவங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கறத முதல்ல விசாரிக்கணும். இந்த வழக்குல தொடர்பு இருக்க எல்லார் மேலையும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாட்டுல துப்பாக்கி கலாச்சாரத்தை அடியோட ஒழிக்கணும் அப்படின்னு திமுக அரச வலியுறுத்தி இருக்காரு.